தாந்திரிகமான மாந்திரிகம் செய்யக்கூடிய ஜோதிடர்கள் தான் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் இந்த ஏரிழிஞ்சல் மரம் எங்கே இருக்கோ கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த பழம் எப்போ விழும் அப்படின்னு. இந்த வேர் மேலே கிளம்புறதுக்கும் அதை போய் தொடுறதுக்குள்ளே இவங்க போய் அதை எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான மரங்கள்லாம் இருக்குது. இந்த மரத்தின் கீழே நீங்கள் வந்து விளக்கு போடுறதுங்கிறது நெய்யில் போடணுமா, எண்ணெயில் போடணுமா, இலுப்ப எண்ணெயில் போடணுமா, தேங்காய் எண்ணெயில் போடணுமா, உங்கள் ஜாதகத்துக்கு எப்படிப்பட்ட எண்ணெயில் தீபம் போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி நதி தீரம்னு இருக்குது. இந்த நதி தீரத்தில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிகள், அந்த நதியிலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து உங்கள் கையால் 101 குடம், 11 குடம், 51 குடம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வந்து வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்.